தலைவர் மேலே இவனுங்களுக்கு அப்படி என்னதான் பொறாமையோ தெரில. தலைவர்னு வந்துட்டாலே வன்மத்தை கொட்டணும்னு சோசியல் மீடியாக்களில் ஒரு குரூப்பே சுற்றிட்டுருக்கு. சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய படையப்பா படத்தை தலைவரோட பிறந்தநாள் அன்னைக்கு ரீரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் வந்து வசூலில் சக்க போடு போடுது. அதாவது இன்னைக்கு வரையும், இன்னைக்கு 12 நாளைக்கு மேலாச்சு, 24ஆம் தேதி இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நிறைய திரையரங்கங்களில் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது ஷோஸ்லாம். அதுவும் வேலை நாள். ஒரு புது படம் வந்தால் எந்த அளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடுவாங்களோ அதே போல் மக்கள் வந்து படையப்பா படத்தை கொண்டாடி தீர்க்கிறாங்க. அந்த வீடியோக்கெல்லாம் நம்மளே ஏகப்பட்டது அப்லோட் பண்ணியிருக்கோம். இவனுங்க வந்து ஒரு வாரம் முன்னாடியே, அதாவது படையப்பா படம் வெளியாகி அந்த 3 நாள் முடிஞ்சு 4வது நாளே இவ்வளோ தான் வசூல் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பரப்புனானுங்க. இப்போ வந்துட்டு படையப்பா திரைப்படம் இன்றைக்கும் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாம் இன்றைக்கி எடுக்கப்பட்டது. இன்றைக்கும் புக் my ஷோவில் அவ்வளோ டிக்கெட்ஸ் வந்து புக் ஆகிருக்கு. அத்தனை திரையரங்கங்களில் படையப்பா திரைப்படம் ரன் ஆகுது. நீங்கள் கூட புக் my ஷோவில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்படி இருந்தாலும் கூட இவனுங்க வந்து படையப்பா படத்துடைய ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இதுதான் அப்படின்னு சொல்லி 2-3 நாளைக்கு முன்னாடியே செய்தி போட்டுட்ருக்காங்க. டேய் யாரா நீங்கள்லாம், என்னடா வேணும் உங்களுக்கு அப்படின்னு தான் கேட்கணும் போல். ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படிங்கிறது அந்த படம் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் படையப்பா திரைப்படம் இப்போ வரையுமே ஒரு நல்ல ஆக்குபென்சியில் போகுது. புது படமே இந்த அளவுக்கு கூட்டம் வராது. 12 நாள் கழித்தாலும் கூட மேக்ஸிமம் நிறைய திரையரங்கங்களில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அதிகபட்சமாக 80% வரையும் கூட சில திரையரங்கங்களில் ஃபுல்லாக இருக்குது, அதுவும் வேலை நாளில். இதுக்கு மேலே ஒரு படம், அதுவும் ரீ ரிலீஸ் படம் எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியும்? இப்போ வரையும் நல்லா ஓடிட்டுருக்கிற படத்துக்கு 2-3 நாளைக்கு முன்னாடியே இவனுங்க வந்து ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்னு போடுறானுங்கன்னா அப்போ இவனுங்களுக்கு தலைவர் மேலே எவ்வளோ வன்மம் இருக்கும். தலைவர் படம் வசூலாகுதுன்னு சொன்னாலே இவனுங்களுக்கெல்லாம் அப்படியே எங்கேயோ எரியும் போல். எரிஞ்சால் ஜெல்சில் ஏதாவது வாங்கி குடிச்சிட்டு போக வேண்டியதானே. அது ஒன்றும் இல்லை, இவனுங்க வந்து கஷ்டப்பட்டு சுட்டு வச்ச அந்த வடையை வந்து வடையாக இருந்தாலும் கூட அதையும் ஓவர்டேக் பண்ணுறாரே தலைவர் அப்படின்னு சொல்லி இவனுங்களுக்கு கொஞ்சம் பொறாமை இருக்க தான் செய்யும், வயிறெல்லாம் எரிய தான் செய்யும். அதுக்கு தலைவர் என்ன பண்ணுவார்? ரசிகர்கள் ஓட வைக்கிறாங்க, கடவுள் ஓட வைக்கிறாரு, அவர் ஓடுறாரு, அவ்வளோதான். இது தலைவர் சொல்கிறது தான்.